வணக்கம். செய்திகள் வாசிப்பது அப்ரண்டிஸுக்கும் ரெக்கமெண்டேஷன் இருந்தால் மாதச் சம்பளம் லட்ச ரூபாய் என்பது அதிகாரம் பூணூலை சார்ந்து இருந்தால் நடப்பது சாத்தியமே அயல் நாட்டில் விளம்பரத்தில் கண்டது. தனி பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணி ஆட்சி அமைக்கிறது பாரதிய ஜனதா. எட்டாம் தேதி பிரதமராக பதவியேற்கிறார் மோடி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக ஒரே கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ளது. நாட்டின் முதல் பிரதமர் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்கும் சாதனையையும் பிரதமர் மோடி படைக்க உள்ளார். தொழிலதிபர்கள் ஆலோசனை கூட்டம் நடந்தால்தான் தெரியும் மக்களுக்கான திட்டங்கள் என்ன என்று. பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக செய்த தவறுக்காக தண்டனை, தமிழ்நாட்டில் தாமரை மலராது என மக்கள் தெளிவுபடுத்தி உள்ளனர். கனிமொழி எம்பி பேட்டி. சோதனை மேல் சோதனை, தொடர் தோல்வியால் அங்கீகாரம் இழந்தது பாமக. பாரதிய ஜனதா கூட்டணியில் ஆறு தொகுதியில் டெபாசிட் காலி. அடுத்தது என்ன? மரத்தை நடுவோமா இல்லை திரும்பவும் அதே வேலை செய்வோமா? மக்களவை தேர்தலில் ரெண்டு தொகுதிகளிலும் வெற்றி. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்து பெறுகிறது விடுதலை சிறுத்தை கட்சி. சமத்துவ அடையாளமாக ஒளிர்கிறது அயோத்தி. சு வெங்கடேசன் பதிவு. அண்ணாமலைக்கு நாவடக்கம் இல்லாததால் எப்படி இருந்த கட்சி இப்படி ஆகி போச்சு. உதயகுமார் கிண்டல். சுண்டல் விற்கும் இடத்தில் சிறுப்பொலி சிரிப்பொலி விண்ணை பிழைக்கிறதாம். என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே. செல்லூர் ராஜு எக்ஸ்தலத்தில் பதிவு. அண்ணா, பொழுது விடிஞ்சி ரொம்ப நேரம் ஆகுதுங்கண்ணா. நன்றி.